Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பதிவு இருக்க போகணும்னு சொன்னால், உங்களுக்கு ஷார்ட்டான நியூஸ், எனக்கு ஹாப்பியான நியூஸ் சொல்கிறேன். இந்தியாவில் இருந்த ஒரு போய் வந்து என்ன 5 மாதமாக யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறாரு, ஓகேவா? என்ன பிடிச்சி ஃபாலோ பண்ணுறாரு. சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுறது வேறு, இவர் வந்து என்ன ஃபாலோ பண்ணுறது வேறு, ஓகேவா? இவர் வந்து ஃபாலோ பண்ணுறது வேறு. அப்போ எப்படியாச்சும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்னுடைய நான் இருக்கிற இடம், என்னுடைய பேர், ஊர் அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னாக்கா என்னை வந்து விசாரிச்சு, ஓகேவா? எங்கெங்கெல்லாம் விசாரிச்சா எனக்கு அதை பற்றி தெரியாது. எல்லா இடமும் என்னை பற்றி விசாரித்து போட்டு வந்து என்னுடைய டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வந்து இமெயிலை வந்து எனக்கு சட் பண்ணார், ஓகேவா? இமெயிலை சட் பண்ணி வந்து சொன்னார். மெசேஜ் என்னுடைய அட்ரஸ் எல்லாம் அனுப்பியிருந்தார். அப்போ நான் பார்த்தேன், என்னுடைய அட்ரஸ் இப்படி இருக்கே அப்படின்னு நான் ஷாக் ஆகிட்டேன். அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தெரிந்தேன், நான் சும்மாவே டென்ஷன். அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து நீங்கள் என்னுடைய அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அப்படி கேட்குறீங்க இப்படி கேட்குறீங்க? அப்போ தான் அவர் சொல்லியிருந்தார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஓகேவா? உங்களை நான் கல்யாணம் பண்ண விரும்புகிறேன், நீங்கள் என்ன கல்யாணம் கட்டிக்கிறீங்களான்னு வந்து ஓப்பனாக கேட்டார். இப்போ நான் கேட்டேன், உங்களோட நாட்டில் வந்து தமிழ் பெண்ணுங்களே இல்லையா? ஏன்னா அவங்கள கட்டலாம் தானே, என்னத்துக்கு நான் ஒரு கடல் தாண்டி இருக்கிறேன், என்ன வந்து நாடு விட்டு நாடு இருக்கிறேன், என்ன வந்து கல்யாணம் கட்டிக்கிறியான்னு வந்து கேட்குறீங்க, எல்லாரும் கேட்குற மாதிரி கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? சில பொண்ணுங்களை பார்த்தா பிடிக்காம அவங்கள பார்த்தோன்னே சகிக்காம இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு பொண்ணை வச்சிருக்கணும், தப்பு பண்ணணும்னு தோணும். மூன்றாவது வந்து ஒரு பொண்ணை பார்த்த உடனே இவ தாண்டா என் பொண்டாட்டி என்று மனசார சொல்லணும், ஒரு ஃபீல் வரணும். அப்படி உங்ககிட்ட எனக்கு வந்துச்சு. அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்கள் வந்து குடும்பத்துக்கு ஏற்ற போனால் அம்சமாக இருப்பீங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னார். அப்போ வந்து நான் சொன்னேன், உங்களுக்கு வேறு வேலை இல்லை போல, பேசாமல் போயிருங்க அப்படின்னு சொன்னேன்னா, சொல்லும் போது அவர் விடாமல், நான் பேசினதுக்கப்புறம் கூட வந்து விடாமல் என்னை வந்து டார்ச்சர் பண்ணிக்கொண்டே டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டே இருந்தார். ஒரு முடிவு சொல்லுங்கள், இல்லாட்டி நான் இலங்கைக்கு வந்துடுவேன், உங்களோட அட்ரஸ் எல்லாம் தெரியும், இலங்கைக்கு வந்துடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு டைம் கொடுங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன்ட்டு. இவர் பார்த்தா என்ன ஒரே இவர் பார்க்க நல்லவர் மாதிரி தான் இருந்துச்சு, ஓகே, நல்லவர் மாதிரி இருந்துச்சு. நல்லா வந்து லைவ்ல எல்லாம் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ எனக்கு வந்து ஒரு போய் அலைய விடக்கூடாதுன்னு அப்போ நான் வந்து ஒரு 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 கிழமையாக அவர் வந்து அலைய விட்டேன், ஓகேவா? என்ன செய்கிறாரு, நான் இவ்வளோ பேசினேன், நல்லா கண்டபோல திட்டினேன். அவருக்கு திட்டும் போது ஆச்சு இவர் என்னை விட்டு போயிடறாரா பார்க்கணுமெண்டாக்கா நான் திட்டினேன். இப்போ கூட அவர் போவே இல்லை, சரியா? பேந்தி இவர் வந்து வந்து என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சட்கள் பண்ணி எனக்கு நிறைய சப்போர்ட்லாம் பண்ணுவார், ஓகேவா? இப்போ அப்படி பண்ணும்போது நான் சொன்னேன், என்னை பிடிச்சிருந்துச்சு சொன்னால் உங்களோட வீட்டில் அம்மா அப்பாவோட பேசி போட்டு வந்து என்னுடைய வீட்டில் வந்து அம்மா அப்பா என்னுடைய அம்மா அப்பாட்ட பேசுங்க, அம்மா ஓகேன்னு சொன்னால் நான் ஓகேன்னு சொல்லுவேன், நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அப்போ பாருங்களேன் நண்பர்களே, சத்தியமாக சொல்கிறேன், என்ன எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு என்ன பிடிச்சிருக்கு தெரியுமா? ஆளாளுக்கும் கல்யாணம் கட்டிக்கிறியா கல்யாணம் கட்டிக்கிறியான்னு கேட்குறீங்க. அதில் அவர் தான் என்ன 5 மாசமாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. சில பேர் வந்து என்ன லைவ்ல வந்து நான் லைவ் போட்ட நேரம் வந்து கேட்பாங்க கல்யாணம் கட்டிக்கிறியான்னு. மற்ற நேரம் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நான் இவருடைய அட்ரஸ் நான் கண்டுபிடிச்சி என்னை பற்றி முழு விவரமும் தெரிஞ்சுட்டு வந்து என்னுடைய இமெயிலில் வந்து அவர் கேட்டார். ஓகேவா? தானாக போய் கதை கூடாதானே, எந்த எவிடன்ஸும் இல்லாம கதை கூடாதானேண்டக்கா வந்து என்னுடைய பிரச்சனையெல்லாம் தெரியும் அவருக்கு. இந்த என்னுடைய தெரிந்த அந்த என்னென்ன போட்டு என்ன அசிங்கப்படுத்துனாங்க அந்த பிரச்சனை அவருக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அட்ரஸை கண்டுபிடிச்சு வந்து என்கிட்ட வந்து பேசினார். உங்களோட பிரச்சனை எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து என்னோட கதைச்சார். நண்பர்களே, நான் உண்மையை சொல்ல போனால் நான் 19 வயசில் வந்து நான் எனக்கு வெளிநாட்டு போயை தான் நான் கட்டணும்னு மட்டும் ஆசைப்பட்டேன். ஓகேவா? ஆனால் தெரியும் அந்த 18 19 வயசுல எனக்கு அறியாத வயசு தானே. அப்போ நான் வந்து ஸ்ரீலங்கா போயை வந்து லவ் பண்ணேன். லவ் பண்ணி அவனாவது நல்லா வச்சு பாப்பான்னு லவ் பண்ணேன். கடைசியில் அவன் வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டான். ஓகேவா? 19 18 வயசுலேயே எனக்கு வீட்டில் வந்து மாப்பிள்ளை பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. போட்டோ குரூப்பு புரோக்கர் மூலியமாலாம் கொடுத்து எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. சரியா? மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருக்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, இப்போ 19 வயசில் பார்த்தா தான் 22 23 24 வயசில் வந்து அந்த பொருத்தம் சரியாக வர மாட்டேக்கா பார்த்தது. பார்த்துட்டு இருக்கும்போது தான் நான் சின்ன பிள்ளையா தான் இருந்தேன். அந்த டைம் தான் ஸ்ரீலங்கா போய் நான் லவ் பண்ணி ஏமாந்தேன். இப்போ ஏமாந்ததுக்கப்புறம் நான் வந்து எனக்கு லவ்வே வேணாம், எனக்கு லவ்வே பிடிக்கல, நான் கல்யாணம் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் அவனை ஏமாந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு நிறைய வாழ்க்கை வந்தது, தேடி வந்தது. நான் எனக்கு வேணாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி தட்டி விட்டேன். தட்டி விட்டுட்டு தான் நான் இது வரைக்கும் நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணி வந்து கொண்டிருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது தான் இவர் வந்து இவ்வளோ பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சிருந்தான். நாடுகளுக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இவராக வந்து என்கிட்ட கேட்டிருந்தார். அப்போ நான் ஓகே சொன்னேன். ஓகேவா? இப்போ பாருங்களேன் எவ்வளோ பெரிய இதாண்டு. சத்தியமாக நான் சொல்கிறேன், இந்த மீடியாக்குள்ளே வாரத்துக்கு முன்னுக்கு இலங்கை நாடு சாரி இந்தியா நாடு எப்படி இருக்குன்னு தெரியாது, இந்தியா மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியும், அப்படி தெரியாமல் இருந்தேன். எப்போ நான் மீடியாக்குள்ளே வந்தனோ இலங்கை இந்தியா நாடை பற்றி, இலங்கை இலங்கைன்னு தான் வருது, இந்தியா நாடை பற்றி முழு விவரமும் தெரிஞ்சுட்டு இப்போ இந்தியா நாடு எப்படி இருக்கா, மனுஷர்கள் அந்த இந்தியாவில் உள்ள மனுஷர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக சொல்ல போனால் என்னுடைய சேனலில் 3,19,000 சப்ஸ்கிரைப் இருக்காங்க. ஸ்ரீலங்காக்காரங்க வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 100 150 அப்படி தான் இருப்பாங்க. ஸ்ரீலங்காரதை என்னுடைய வீடியோஸ் வந்து கழுவி ஊற்றுறதுக்கண்டா வந்து என்னுடைய லைவ் பார்ப்பாங்க, வீடியோஸ் பார்ப்பாங்க. ஏதாவது குறை நிறையல் இருந்தால் அதுக்கு கீழே வந்து பேட் கமெண்ட்ஸ் போட்டு திட்டிட்டு போயிடுவாங்க, மானத்தை வாங்குற இதை வாங்குற அதை வாங்குறாண்டு. மிச்சம் எல்லாரும் 3,19,000 சப்ஸ்கிரைப் வந்து இந்தியாக்காரவங்க தான், வெளிநாட்டு ஃபாரின்காரவங்க தான் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறது. ஓகேவா? அதனால் வந்து இப்போ நான் அதுக்கு முதல்ல நான் இந்த வந்து என்னன்னு சொல்கிறது, என்னுடைய வேலை இதுவாக தான் இருப்பேன். அந்த லவ் பண்ணி ஏமாந்ததை நான் விட்ட பிள்ளை. ஓகேவா? நான் இப்போவோ நல்லா இருந்து நான் அந்த லவ் பண்ண விட்டுதுன்னு சொன்னால் நான் இந்நேரம் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு போயிருப்பேன். நல்லா என்னுடைய எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. ஓகேவா? என்ன தேவையில்லாமல் அந்த நாயால் என்ன இவ்வளோலாம் பிரச்சனைப்பட்டு அசிங்கப்பட்டு இப்படி வந்து என்னுடைய பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் கல்யாணம் கட்டிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க.
இப்போ நான் வந்து எனக்கும் இப்படியெல்லாம் பிரச்சனை வந்துருக்கு தானே, இதுக்கு பிறகு யார் என்ன முடிப்பா அப்படின்னு ஒரு ஜோசனில் நான் வந்து எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அவர் வந்து டார்ச்சர் பண்ணி கேட்டிருந்தாரு, ஓகேவா, ஓகே சொல்லுங்கள், ஓகே சொல்லுங்கள், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நல்லா வச்சு பார்த்துப்பேன், உங்களோட பிரச்சனைலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய வந்து கதைச்சு ஆறுதலாக மனசுக்கு சப்போர்ட்டாக கதைச்சிரு. எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா. பேசினாலாம் பேசினது கிடையாது, லைவ்ல பேசுவோம், இல்லாட்டி இந்த இமெயில் சாட்டில் வந்து நார்மலாக சட் பண்ணி எனக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா அவர்கிட்ட மெசேஜ் பார்த்து அவருக்கு போட்ட மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவோம். மற்றபடி நான் வந்து பேசினாலாம் பேசி அப்படியெல்லாம் கிடையாது. உங்களோட என்ன வேணும், என்ன கட்டிக்கணும், என்ன வேணும்னு சொன்னால் உங்களோட அம்மா அப்பாவோட பேசுங்க. பேசிட்டு வந்து நேராக வந்து எங்களோட அம்மா அப்பாட்ட பேசுங்க. எங்களோட அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அது எனக்கு ஓகேன்னு தான் நான் சொன்னேன். இப்படியே போய்கிட்டு இருக்கு நண்பர்களே, அதை சொல்ல தான் நான் எடுத்தேன், ஓகேவா. இப்போ நீங்கள் 6 6 அவர் லைவ்ல வருவார், ஓகேவா. அவர் லைவ்ல வருவார், சட் பண்ணுவார், ஓகேவா. எனக்கு தெரியும், என்னுடைய 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், ஓகேவா, ஆறுன்னு தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாத, வேணும்னா நீங்கள் லைவ்ல வந்து கண்டுபிடிங்க ஆறுன்னு, ஓகேவா. நீங்கள் எல்லாரும் அதான் கேட்டுட்ருங்க. இப்போ நான் இதை சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபீல் பண்ணி அழுகுறீங்களோ எனக்கு தெரியாது. 6 6 ஓ என்னை விட்டுட்டு நீ போனால் உனக்கு கொன்றுவேன் அப்படிலாம் சண்டை பிடிக்கிறாங்க லைவ்ல. உண்மையாக தான். ஒருத்தன் பொண்டாட்டின்னு வேணா சொல்லும் போது ஏன்டா என்ன பொண்டாட்டிய நீ பொண்டாட்டின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சண்டை பிடிப்பாங்க. ஃபன்னுக்கு சண்டை பிடிக்கிறா, நிஜமாக சண்டை பிடிக்கிறான்னு தெரியல. நான் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் உங்களோட மனசில் எதுவுமே வச்சுக்காம எனக்கு பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்களே, அப்போ நான் அதை வந்து நான் அப்செட்டாக ஏற்றுப்பேன், ஓகேவா. சில பேர் வந்து ஸ்ரீலங்காக்கார சில பேர் வந்து என்னை வந்து கேவலமான கேவலமான கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ணுறாங்களா, அப்படியானவங்களை வந்து நான் தவிர்த்து கொள்கிறேன். இப்படியானவங்க வந்து சும்மா பொண்டாட்டி லவ் யூடி, சாப்பிட்டியா, என்னடி பண்ணுறேன், வா நம்ம மீட் பண்ணுவோம், நம்ம எங்கேயாவது ஷூட்டிங் போகலாம், படம் பார்க்க போகலாம், தியேட்டருக்கு போகலாம், வா டுவேட் பண்ணலாம் அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க, ஓகேவா. அந்த சும்மா ஃபன்னுக்கு அந்த என்டர்டைம் ஜாலிக்காக கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நான் வந்து அதெல்லாம் பெருசுப்படுத்துறது கிடையாது. நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் சாப்பிட்றதும் யூடியூப் சேனல் போடுறதும் ஏதாவது வீட்டுக்குள்ளேயே இருந்தால் அலம்புறதும் இப்படி தான் என்னுடைய வேலை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒருத்தவங்க வந்து கேட்டதால் வந்து என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்குது. நான் ஓகே சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணுமன்றதுக்காக, ஏண்டா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல, நான் உங்களை எல்லாரும் ஏமாற்ற விரும்பல, ஓகேவா. அதான் நான் சொன்னேன். நிறைய பேர் சில வேளை வந்து மனசுக்குள்ளே என்ன லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ தெரியல, அதுக்காக நான் அவங்க கூட இப்போ சொல்லிட்டேன், என்னுடைய மனசில் உள்ளதை என் மனசில் இருக்கிறத நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமாவது என்ன நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் நினைப்பீங்க இவ என்ன பெரிய உலக அழகியா, பெரிய சீனை போடுறா, அப்படியெல்லாம் கிடையாது. நான் உலக அழகியாக இருந்தாலும் உள்ளூர்களை இருந்தாலும் நான் வந்து பாருங்க, நான் என்ன மேக்கப் பண்ணிக்கிட்டு வந்து நான் என்ன சீன் போட்டுட்டா கச்சிட்டேன் இல்லையே, என்னோட மனசுல உள்ளதை நான் ஓப்பன் டைட்டாக நான் பேசுகிறேன். இதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க, ஓப்பன் டைட்டாக நான் பேசுகிறேன். எனக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிட்டேன் நண்பர்களே, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கா ஹாப்பியாக இருக்கா? சில பேருக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும், சில பேருக்கு ஷார்ட்டாக இருக்கும். என்னோட மனசுல உள்ள சொல்லிட்டேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.